எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவ்வளோ மெசேஜஸ், அவ்வளோ டிஎம்ஸ், அத்தனை பேர் ஸ்டோரியில. இது ஃபேரா அன்ஃபேரானாலாம் எனக்கு தெரியாது. நான் என்னோட கேம் விளாண்டேன். அது அன்பிரடிக்டபிள் பேட்டர்ன்ல தான் இருக்கு. அது I can't, நான் சொல்ல முடியல. ஆனா ரொம்ப உடஞ்சி போயிருந்த எண்ணம் வந்து அப்படி தூக்கி விட்டீங்க.
சுமான மக்களே, ஸோ நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாருமே பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ நேத்துக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் சுத்தமா எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் நம்ம பெருசா எமோஷனலி கனெக்ட் ஆகல, யாரு கூடயுமே நம்ம எமோஷனலி கனெக்ட் ஆகல. சும்மா நாச்சுக்கும் அப்படி பார்த்துட்டு இருக்குமே தவிர யாருக்கும் சப்போர்ட் பண்ணணும், இவங்க கூட எமோஷனலி ஒரு பாண்ட் கிரியேட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்ல முடியாது. பட் அப்படி இருக்கும்போது நேத்துக்கான எபிசோட்ல பிரவீன் அவர்களுக்கான எவிக்ஷன் அப்படிங்கிறது உண்மையாவே நம்ம எல்லாருமே கண் கலங்க வச்சுட்டு, நான் ஓப்பனா சொல்லுவேன் ப்ரோ, எனக்கு உண்மையாவே கண் கலங்கிட்டு. ஏன்னா சேதனை வந்து அந்த கார்டை தூக்கி காமிச்சு பிரவீன் எவிட்டுன்னு சொல்லி காமிச்சோன்னே பிரவீன் அங்க ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருப்பார். வேக வேகமா அங்கங்க ஓடுறது, மைக்கை கழட்டி போட்டு கீழே படுக்கிறது, அதுக்கப்புறம் ஹவுஸ் மேட்ஸ்ட பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களே ஒரு மாதிரி என்ன வந்து ஒரு மாதிரி பண்ணிச்சு. எதுக்குன்னே தெரியல. நான் பிரவீனுக்கு பெருசா சப்போர்ட்டும் கொடுத்ததில்ல, பிரவீனை நான் எங்க எங்கேயுமே தூக்கி வச்சு பேசினதுமே இல்லை. பட் இருந்தாலுமே எனக்கு அந்த பிரவீன் அவர்கள் பண்ண விஷயம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணிச்சு. ஓகேவா, அப்பவே எனக்கு ஒரு மாதிரி கண் கலங்கிட்டு இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள ஹவுஸ் மேட்ஸ்ட ஒன்னொன்னா பேசினாரு, ஒவ்வொருத்தர்கிட்டே ஒரு மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுத்திருப்பாரு. அதை பேசி முடிச்சுட்டு வெளியே போய் கார்டன் ஏரியால நின்று பிக் பாஸ் ஒன்று பேசுவார். அப்ப பிக் பாஸ் ஒரு விஷயம் பேசுவார் பாருங்க, பா அந்த விஷயம் உண்மையாவே நம்மளை தூக்கி வாரி அடிச்சுட்டு ப்ரோ. முக்கியமா பிக் பாஸ் வந்து அந்த ஒரு மாதிரி இறங்கி வந்து ஒரு மாதிரி அப்படி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசியிருப்பாப்ல. ஓகேவா, நம்ம பிரவீன் அவர்கள்ட்ட அந்த விஷயம் பிரவீன் அவர்களுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனா இருந்திருக்கும். நமக்கு உண்மையாவே எமோஷனலி ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணிருச்சு அந்த இடத்துல கண் கலங்க வச்சுட்டு. பட் இங்க பிக் பாஸ் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டார். என்ன தெரியுமா, ஒரு க்ளூவை கொடுத்துட்டு போயிட்டாரு. எல்லாருமே எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது பிக் பாஸ் ஒரு வார்த்தை சொல்லுவார் எப்பவுமே. ஆனா அந்த வார்த்தையை நேத்து பிரவீன் அவர்களுக்கு யூஸ் பண்ணல. நான் கவனிச்ச வரத்துக்கு எபிசோட்ல யூஸ் பண்ணல. மேபி நான் மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லிருங்க. நான் கவனிச்ச வரத்துக்கு பிக் பாஸ் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணல. சோ எனக்கு தெரிஞ்சு பிரவீன் அவர்கள் வைல்ட் கார்டா உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. என்ன வார்த்தை ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை சொல்றேன், ரொம்ப தெளிவா சொல்றேன். அது மட்டும் இல்லாம நேத்து பிரவீன் அவர்கள் ஒரு வீடியோ கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, கவனிச்சிருப்பீங்க. இந்த இந்த பக்கம் ப்ளூ கலர், இந்த பக்கம் ரெட் கலர் லைட்டை வச்சு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஜோன்ல நின்று பேசுற மாதிரி பேசி எமோஷனலி ஒரு வீடியோ போட்டிருக்காப்ல. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா தலைவன் ஒரு மாதிரி லோவாய் தான் பேசுறாப்ல, இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே என்னோட கண்ணோட்டம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஏதோ பழைய வீடியோ மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஓகேவா, ஏன்னா தாடிலாம் கொஞ்சம் அதிகமா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல பார்க்கும்போது தாடி கொஞ்சம் ட்ரிம்மா இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் அந்த வீடியோல பார்க்கும்போது தாடி லைட்டா விசிபிளா தெரிஞ்சு. மேபி அந்த லைட்டிங்க்கு விசிபிளா தெரியும் போல. ஏன்னா நம்ம மைண்ட் எப்பவுமே குறைய மட்டும் தான் தேடுது. அந்த வகையில் அந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்ல கூட ஆட் பண்ணியிருப்பேன். ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தாப்ல. பட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் ஒரு விஷயத்துக்கு முடிவுக்கு வந்திருக்கேன். என்னன்னா, கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு பிரவீன் அவர்கள் வைல்ட் கார்டு வர வாய்ப்பு இருக்கு. எப்படி ப்ரோ சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு கொண்டு சேர்த்து விடும். ஸோ மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. நேற்று நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த எபிசோட்ல ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி தான் பேசியிருப்பார். யாரு? நம்ம பிரவீன் அவர்களும் ஃபீல் பண்ணி தான் பேசியிருப்பாங்க, பிக் பாஸ் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி தான் பேசியிருப்பாரு. பிரவீனை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த எவிக்ஷனை எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் அவருக்கு ஏதோ ஒரு கோட் வேர்ட் வீட்டுக்குள்ள போயிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் கோட்லேயே அவருக்கு ஏதோ தெரிய வந்திருக்கு. அதனால தான் அந்த வீட்டுக்குள்ள சொல்றாரு ஓப்பனாகவும். சனிக்கிழமை எபிசோட்லேயும் சொல்லியிருப்பாரு, நேற்றுக்கான எபிசோட்லேயும் சொல்லியிருப்பாரு. பட் அவரால் அதை ஏற்றுக்க முடியல. அவர் நிறைய சொல்றாரு, நான் இன்னும் நிறைய விஷயத்தை காட்டணும்னு நினைச்சேன், எனக்குள்ள இருக்க ஸ்கில்ஸ் எல்லாம் வெளியே காமிக்கணும்னு நினைச்சேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசுறாரு. பட் என்ன பொறுத்த வரைக்கும் பிரவீன் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரை விட அதிகப்படியான ஸ்கில்ஸை காமிச்சிருக்காரு நான் சொல்லுவேன்ப்பா. டே ஒன்ல இருந்து அவருக்கு என்னெல்லாம் தெரியுமோ எல்லா விஷயத்தையும் அங்கங்க சொல்லிட்டு தான் இருக்காரு, அங்கங்க காமிச்சிட்டு தான் இருக்காரு. அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் பிரவீன் அவர்கள் பயங்கரமான ஒரு பிளேயர் தான் நான் சொல்லுவேன். அண்ட் ரொம்ப திறமையான ஒரு ஆள். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திறமையான ஆள். ஓகேவா? நான் இந்த இந்த வீட்டுக்குள்ள யாரு கூட எமோஷனலி கனெக்ட் ஆகல ப்ரோ. பட் ஏன் நேற்று பிரவீன்கான வீக்ஷனை வந்து என்ன கண் கலங்க வச்சதுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அதுவும் அந்த வீட்டுக்குள்ள ஒருத்தட்டியா பேசி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசியிருப்பாரு. நீங்களும் ஆடுங்கடா, ஆடணும்டா, அங்கே பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசியிருப்பாரு. அது ஒரு மாதிரி கனெக்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கார்டன் ஏரியாவில் நிப்பாட்டி பேசும்போது என்னால் ரெண்டு விஷயத்தை கவனிக்க முடிஞ்சுச்சு. ஒன்று இல்லை, அந்த ரெண்டு விஷயத்தை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசியிருப்பார். ஏன்னா இவர் பிரவீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் என்னோட காட் ஃபாதர், ஒரு காட் ஃபாதராக இருந்து என்னை வழி நடத்திருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸுமே இறங்கி வந்து நான் தான் அவங்களோட காட் ஃபாதர், நீங்கள் வந்து வாழ்க்கையில் மேலே போகிற வரைக்கும் உங்கள் பின்னாடி நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மோட்டிவேஷன் கொடுத்துருப்பாரு. அது உண்மையாகவே வேற லெவல் வார்த்தைகள். அது அது உண்மையாக வேற லெவல் வார்த்தைகள். நீ நீ ஒரு இடத்துக்கு போகிற வரத்துக்கு நீ பிக் பாஸ் பிரவீன்ரா, அது வரைக்கும் நீ பிக் பாஸ் பிரவீன், அதை நீ மனசுல வச்சுக்கோ சரியா, நான் உனக்கு அந்த இதை கொடுத்துருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. கண்டிப்பா நீ வேற வேற ஒரு இடத்துக்கு போவ, ஏன்னா நீ ஒரு திறமையான ஆளு, நான் பார்த்ததுலே மிக திறமையான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருப்பாப்ல. ஏன்னா எனக்குமே ஃபீல் ஆச்சு ப்ரோ, ரொம்ப திறமை இருக்கு அவருக்கு, ஏகப்பட்ட திறமைகள் இருக்கு, எல்லாத்தையுமே ஷோ பண்றேன். நான் கவனிச்சதுக்கு அந்த மனுஷன் கொஞ்சம் ஒரு மாதிரி நேச்சுரலா இருந்தார். கோவம் வருதா கோவம், சண்டை போடணுமா சண்டை, திட்டணுமா திட்டும் அப்படின்ற மாதிரி நேச்சுரலா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் இருந்தாலும் இதுக்கப்புறம் சொல்லி என்ன கிடைக்க போகுது, இதுக்கப்புறம் சொல்லி ஒன்றும் கிடைக்க போறதில்ல. அந்த வகையில் அங்க நான் ரெண்டு விஷயத்தை நோட் பண்ணேன். ஒன்று, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது ஒரு விஷயம் சொல்லுவார். என்னன்னா, இந்த வீட்டில் அவங்களோட பயணம் இத்தோடு முடிகிறதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். ஆனா நேத்து பிரவீன் அவர்களுக்கு எங்கேயுமே சொன்ன மாதிரி நான் கவனிக்கல. நான் கவனிச்ச வரத்துக்கு எபிசோட்ல எங்கேயுமே அது சொன்ன மாதிரி இல்லை. மேபி நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நான் கவனிச்ச வரத்துக்கு பிக் பாஸ் எங்கேயுமே அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணல. அதாவது இந்த வீட்டில் உங்களோட பயணம் இத்தோடு முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு எந்த வார்த்தையை எங்கேயுமே அவர் யூஸ் பண்ணல. ஸோ அதை அதுல இருந்து பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு Praveen அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள ஒயில் கார்டா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரவீன் அவர்கள் கையில ஒரு பேட்ச் போட்டிருந்தார்ல, அந்த பேட்ச் எல்லாருமே போட்டிருப்பாங்க. வீட்டை விட்டு வீட்டை வெளியே போறவங்க அங்க ஒரு கிளாஸ் இது மாதிரி வச்சிருப்பாங்க, அந்த கிளாஸ்க்குள்ள போட்டு போயிருவாங்க. ஆனா நேற்று பிரவீன் அவர்கள் இந்த சீனை பண்ண மாதிரி நான் கவனிக்கல. மேபி எபிசோட நான் தான் மொக்கையா பார்த்துட்டேனா இல்லை அந்த விஷயத்தை பண்ணாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். அந்த பேட்சை கொடுத்த மாதிரி நான் கவனிக்கல. ஸோ அந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சு பிரவீன் அவர்கள் ரிட்டர்ன் இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் சிம்பிளா சொல்ல போனா கண்டிப்பா வருவார் ப்ரோ. டூ வீக்ஸ்ல கண்டிப்பா அவர் இந்த வீட்டுக்குள்ள வருவார். வாய்ப்புகளே கிடையாது. இப்படி ஒரு நபரை வெளியெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இந்த வீட்டுக்கு தேவை கண்டென்ட் தான். அந்த அடிப்படையில் ஓட்டுகள் என்னதான் இல்லைனா கூட வீட்டுக்குள்ள ரம்யாக்கும் ஓட்டு இல்லை, கெமிக்கும் ஓட்டு இல்லை தான். ஓகேவா? முக்கியமாக எஃப்ஜேக்கெல்லாம் ஓட்டுகளே இல்லை. அந்த வகையில் பிரவீன் அவர்களை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? ஸோ பிரவீன் அவர்களை ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் எடுத்திருக்காங்க. பிரவீன் அவர்களை வெளியே வச்சு ஒரு ரெண்டு வாரம் அந்த ஷோவை பார்க்க வச்சுட்டு நல்லா அந்த ஷோவை பாருங்க, என்ன யார் யார் எப்படி பேசுறா, எப்படி கேம் பிளே பண்றா, யார் யார் இதுக்கு முன்னாடி எப்படிலாம் பேசியிருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை பிரவீனை பார்க்க வச்சு அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள அனுப்புனா வேற லெவல் சண்டைகள் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க போல. கண்டிப்பா சண்டைகள் வரத்தான் செய்யும். கண்டிப்பா பிரவீனை ரிட்டர்ன் வீட்டுக்குள்ள அனுப்புனீங்கன்னா அவர் வீட்டுக்குள்ள போய் உடைக்கத்தான் செய்வாரு. ஏன்னா திரும்பி ஒரு சான்ஸ் கிடைச்சுன்னா அவர் விட மாட்டார். எனக்கு தெரிஞ்சு திருப்பி அந்த வாய்ப்பு கிடைச்சுன்னா அவர் கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டார், எல்லாருமே அட்டாக் பண்ணுவார். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு பிரவீன் அவர்கள் ரிட்டர்ன் வர வாய்ப்பு இருக்குது. அண்ட் நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோல கொஞ்சம் ஃபீல் பண்ணி தான் பேசியிருக்காப்ல. பெருசா எதுவுமே அந்த வீடியோல பேசின மாதிரி இல்லை. அதாவது நார்மலா எமோஷனலாக பேசியிருக்காப்ல. அழுதுட்டு இருந்தேன், எனக்கு கை காலெல்லாம் ஆடிச்சு, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, பட் மக்களாகிய நீங்க கொடுத்த சப்போர்ட் எனக்கு ரொம்ப பெருசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்ல. மேபி அது அது திருப்பி நான் வந்து தப்பான கண்ணோட்டத்துல தான் பார்க்கறேன். தப்பான கண்ணோட்டத்துல, சந்தேக கண்ணோட்டத்துல தான் பார்க்கறேன். பழைய வீடியோவா இல்ல புது வீடியோவா என்ன கதை அப்படின்னு மாதிரி தான் பார்த்துட்டு இருக்குது. பட் தெரில இப்போ எதுக்கு ஒரு பழைய வீடியோ போடணும், அவருக்கு என்ன தெரியுமா என்ன முப்பது நாற்பது நாள் அவர் வெளியே வருவாருன்னு சொல்லிட்டு முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணிட்டு போறதுக்கு. ஸோ தெரில. பட் ஏதோ ஒன்று எனக்கு அப்படி சந்தேக கண் தெரிஞ்சு அதனால சொன்னேன். அந்த வகையில் கண்டிப்பாக பிரவீன் அவர்கள் உள்ள வருவாங்க. நீங்க சொல்லுங்க ப்ரோ, நீங்க மனசை தொட்டு சொல்லுங்க. நீங்க இந்த சீசன் எனக்கு தெரிஞ்சு நீங்க யாருமே எமோஷனலி யாரு கூட கனெக்ட் ஆயிருக்க மாட்டீங்க, கண்டிப்பா ஆயிருக்க மாட்டீங்க. என்ன மாதிரி தான் நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. பட் நேத்து பிரவீன் அவர்களுக்கான எவிக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களை கண் கலங்க வச்சிருக்கும். ஏதோ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு கட்டத்தில் பிக் பாஸ் பேசினதோ இல்லை பிரவீன் பேசினதோ ஒரு மாதிரி லைட்டாக உங்களை டவுன் பண்ணியிருக்கும். ஒரு மாதிரி உங்களே ஒரு மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம். ஒரு மாதிரி நீங்களே யோசிச்சிருப்பீங்க, ச்சே இந்த மனுஷன் போயிருக்க கூடாது, இந்த மனுஷன் எவிக்ஷன் ஒரு அன்ஃபேர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யோசிச்சிருப்பீங்க. அந்த எவிக்ஷன் உங்களை யோசிக்க வச்சிருக்கோம். அப்படி நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா நான் ரொம்பவே யோசிச்சேன். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. வரப்போற வாரங்களில் கண்டிப்பாக ரம்யா தூக்கிடுவாங்க ப்ரோ. ஏன்னா ரம்யாலாம் பக்க ஆக்டிங் ப்ரோ, ரொம்ப பக்க ஆக்டிங் போட்டுட்டு இருக்காங்க. அது நல்லா தெரியுது. இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா பிரவீன் அவர்கள் போனதுக்கு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தாங்கல்ல. நேற்று நைட்லாம் அது லைவை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒன்றும் இல்லவே இல்லை. அவங்க கண்ணில் நல்லா ஜாலியாக பேசலான்ட்டு இருக்காங்க. எல்லாமே ஆக்டிங் தான் ப்ரோ, எல்லாமே ஒரு வகையில் ஆக்டிங் தான். அங்கே அப்படி ஒரு நடிப்பு போட்டால் வெளியே பார்க்குற மக்கள் வந்து பாவம்னு சொல்லிட்டு பிரவீனுக்கான ஓட்டத்துக்கு இங்கே போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க போல. ஸோ அந்த வகையில் நேற்று நைட்லாம் ஏகப்பட்ட சம்பவங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஒயில் கார்டு இருக்கும், ஒயில் கார்டில் வருவார். இன்னும் இரண்டு வாரத்தில் வருவார். பட் அடுத்த வாரம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, மேபி அதுக்கு அடுத்த வாரம் வருவார். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் சீக்ரெட் ரூமில் வச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்பவும் கேட்டுட்டு இருக்கீங்க. சீக்ரெட் ரூம்லாம் இல்லை ப்ரோ. சீக்ரெட் ரூம்லாம் இருந்தால் அப்போவே நமக்கு ரிவீல் பண்ணியிருப்பாங்க. சீக்ரெட் ரூம் அப்படிங்கிறதுலாம் இல்லை.
இங்கே சீக்ரெட் ரூம் வச்சு உள்ள பேசுறத கேட்டு உள்ள அடைச்சி வச்சு அனுப்பி அப்படி ஒரு சண்டைலாம் தேவையே கிடையாது. அது எவிக்ட் பண்ணி வெளியே எடுத்துட்டா இன்னும் பல விஷயங்களை அவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா சீக்ரெட் ரூம்ல வச்சா அந்த எத்தனை எத்தனை நாட்கள் உள்ள வச்சிருக்காங்களோ அத்தனை நாட்கள் உள்ள கண்டென்ட் மட்டும் தான் அவங்களுக்கு தெரிய வரும். அதை வெளியே எடுத்துட்டா பழைய கண்டென்ட் கூட அவங்க தெரிஞ்சுப்பாங்க. முன்னாடி என்ன நடந்திருக்கு, முன்னாடி யார் இவங்களுக்கு பின்னாடி பேசியிருக்காங்க, என்னென்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காங்க, எல்லா விஷயத்தையும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதனால வெளியே எடுக்கிறதா கரெக்ட் அப்படிங்கிறதுனால வெளியே எடுத்துட்டாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. அப்படி ஒயில் கார்டா வந்தா நல்லா இருக்குமா, இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்ததுல பார்க்கலாம்.